நீங்கள் எப்போதாவது ரோலர் கோஸ்டரில் பயணித்திருக்கிறீர்களா? அந்த தருணத்தில் உங்கள் இதயம் வேகமாக துடிக்கிறது, உயர்ந்து செல்வதும் திடீரென கீழே இறங்குவதும், விழுவதற்கான பயத்துடன் உங்கள் உடல் முழுவதையும் பரவசப்படுத்தும் ஒரு உற்சாகம் கலந்திருக்கிறது. அந்த கணத்தில் உங்கள் கவலைகள் எல்லாம் மறைந்து நீங்கள் முழுமையாக அந்த தருணத்தில் மூழ்கிவிடுகிறீர்கள். உங்கள் பதற்றமும் மன அழுத்தமும் ஒவ்வொரு திருப்பத்துடனும் பறந்துவிடுவது போல உணர்கிறது. பைபிளில் சரேபத் விதவை ஒரு ரோலர் கோஸ்டரை விட மிகவும் புயலடித்த வாழ்க்கையை வாழ்ந்தார். கடுமையான வறட்சியின் நடுவே அவர் தனது மகனுடன் தனது கடைசி உணவை உண்ணவும் பின்னர் இறக்கவும் தயாராக இருந்தார். பின்னர் கடவுளின் தீர்க்கதரிசியான எலியாவை சந்தித்து ஒரு அதிசயத்தை அனுபவித்து பசியிலிருந்து தப்பினார். ஆனால் அவரது மகிழ்ச்சி நீடிக்கவில்லை. அவரது அன்பு மகன் திடீரென இறந்து அவரை ஆழ்ந்த விரக்தியில் ஆழ்த்தினார். ஒன்று இராஜாக்கள் பதினேழு. சரேபத் என்ற பெயர் உலை என்று பொருள்படும் மற்றும் அவரது வாழ்க்கை உண்மையில் ஒரு தொடர் எரியும் சோதனைகளாக இருந்தது. பசியின் உலையிலிருந்து பிழைத்தவுடன் அவர் மிகவும் வெப்பமான உலையில் தனது மகனின் மரணத்தில் தள்ளப்பட்டார். தனது வலியில் அவர் கடவுளுக்கு எதிராக புலம்பாமல் இருக்க முடியவில்லை. ஆனால் எலியா இறந்த குழந்தையை தனது கைகளில் எடுத்து கடவுளிடம் உருக்கமாக ஜெபித்தார். எபிரேய மொழியில் ஜெபம் என்ற வார்த்தை தீர்ப்பு கேட்பது என்ற பொருளையும் கொண்டுள்ளது. எலியா உயிர் அளிக்கும் கடவுளிடம் மரணத்தின் தீர்ப்பை ரத்து செய்து உயிர் அளிக்குமாறு வேண்டினார். கடவுள் பதிலளித்தார் மற்றும் குழந்தை மீண்டும் உயிர் பெற்றது. இந்த ஆச்சரியமான அனுபவத்தின் மூலம் சரேபத் விதவை உண்மையான விசுவாசம் துன்பத்தின் உலையில் தான் மேலும் வலுவடைகிறது என்பதை உணர்ந்தார். ஒரு அதிசயத்தை பார்ப்பதற்கு அப்பால் கடவுள் மட்டுமே உயிரையும் மரணத்தையும் கட்டுப்படுத்துபவர் என்ற ஆழமான நம்பிக்கையை அவர் பெற்றார். நம்மால் தீர்க்க முடியாத மிகப்பெரிய பிரச்சினை மரணம். இந்த இறுதி சவாலுக்கு முன்பு நமது ஒரே நம்பிக்கை இயேசு கிறிஸ்து. இயேசு நமது பாவங்கள் மற்றும் விரக்தியை சிலுவையில் சுமந்து மரணத்தை அனுபவித்தார். கடவுள் தனது அன்பு மகனை ஏன் இவ்வளவு பயங்கரமான மரணத்தை அனுபவிக்க அனுமதித்தார்? நம்மை மீண்டும் உயிர்ப்பிக்கவே. இயேசு மரணத்தை வென்று மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். நமக்கு விரக்தி, மரணம் மற்றும் நாம் எதிர்கொள்ளும் எல்லா பிரச்சனைகளையும் கடந்து செல்ல ஒரே வழியை காட்டினார். இயேசு கடவுள் நமக்காக அனுப்பிய உண்மையான உயிரின் ஆண்டவர். நீங்களும் வாழ்க்கையில் எதிர்பாராத வலியையும் விரக்தியையும் எதிர்கொள்ளலாம். அந்த தருணங்களில் அவை உங்கள் விசுவாசத்தை வலுப்படுத்தும் உலை என்று நினையுங்கள். உங்கள் வாழ்க்கையை இயேசுவுக்கு ஒப்படைத்தால் உங்கள் இருண்ட தருணங்களில் உயிர்த்தெழுந்த கிறிஸ்து உங்களுக்கு புதிய உயிரையும் உண்மையான அமைதியையும் அளிப்பார். இந்த உண்மையான உலையை ஒன்றாக கடந்து மேலும் வலுவான விசுவாசத்தை பெறுவது எப்படி?